வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணிக்கு சம்மதித்த பிறகு நெருக்கடி கொடுக்கும் பாஜக, மோடியை சந்திக்க மறுக்கும் எடப்பாடி பழனிசாமி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், அண்ணாமலை மட்டும் சந்திப்பு. அதாவது கூட்டணிக்கு சமீபத்திற்கு பிறகு சம்மதிப்பு பிறகு பாஜக நெருக்கடி கொடுப்பதால் மதுரை வரும் மோடியை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி மறுப்பு மறுத்துவிட்டார். இது அதிமுக பாஜக வட்டாரத்தில் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மோடி இலங்கையில் உள்ள அனுராதாபுரத்தில் இருந்து நாளை காலை பத்து நாற்பது மணிக்கு ஹெலிகாப்டரில் புறப்படுகிறார். ராமேஸ்வரத்தில் உள்ள மண்டபம் பகுதியில் பதினொன்று நாற்பத்தைந்துக்கு வருகிறார். அவரை தமிழக அமைச்சர் தங்கம் தென்னரசு வரவேற்கிறார். வரவேற்பு முடிந்ததும் பதினொன்று ஐம்பது மணிக்கு மண்டபத்தில் இருக்கும் பாம்பன் செல்கிறார். அங்கு பன்னிரெண்டு இருபத்தைந்து மணிக்கு ரயில்வே பாலத்தை திறந்து வைக்கிறார். பின்னர் பன்னிரெண்டு நாற்பது மணிக்கு ராமநாத சுவாமி கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்கிறார். சிறப்பு பூஜைகளை செய்கிறார். அதனை தொடர்ந்து ஒன்று இருபதுக்கு மணிக்கு கோயிலில் இருந்து புறப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு தமிழ்நாடு டூரிசம் மையத்துக்கு வருகிறார். அங்கு பல்வேறு திட்டங்களை அடிக்கல் நாட்டுகிறார். பின்னர் இரண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு மண்டபம் செல்கிறார். மூணு மணிக்கு ஹெலிகாப்டரில் பது மதுரைக்கு செல்கிறார். மதுரைக்கு மூணு ஐம்பதுக்கு விமான நிலையம் வந்தடைகிறார். அங்கு முக்கிய நிர்வாகிகளை சந்திக்கிறார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது மோடி சந்திக்க வைக்க வேண்டும் என்று பாஜக மேலிட தலைவர்கள் தீவிரம் காட்டினர். ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்திருந்தார். ஆனால் அமித்ஷாவை சந்திக்க உடனேயே தாம் கட்சியை சேர்ந்த செங்கோட்டையன் டெல்லிக்கு அழைத்து நிர்மலா சீதாராமன், அமித்ஷா ஆகியோர் பேசியது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து தம்பிதுரை, சி வி சண்முகம் ஆகியோரையும் சந்தித்து பேசினார். இது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கூட்டணிக்கு அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்தார். ஆனால் கட்சியை உடைக்கும் பணியில் பணியை பாஜக செய்தது எடப்பாடிக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதோடு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், அண்ணாமலை ஆகியோரை சந்திக்க மோடி நேரடியாக ஒதுக்கியிருந்தார். இந்த தகவலுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரிய வந்தது. இதனால் மோடியை மோடியை வரிசையில் அவர்களுடன் நின்று சந்திக்க விரும்பவில்லை. இதனால் சென்னையில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமி மோடியை சந்திப்ப சந்திப்பை தவிர்த்து விட்டார் என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.